சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் நமது Real Simple Yoga Foundation-இன் அடுத்த கட்ட முயற்சியாக திண்டுக்கல் மாநகரில் சிலுவத்தூர் பகுதியில் காம்பார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு மாதா புவனேஸ்வரி அம்மன் உடனுறை ஸ்ரீ ஆத்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆக்ஞைப்படி வருகின்ற 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை முதல் இதனைத் தொடர்ந்து வரும் அடுத்த ஆண்டான 2024ஆம் ஆண்டு முடிய ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை பக்தர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக எளிய முறை ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறைகளுடன் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த திருத்தலத்தின் அம்சம் என்னவென்றால், இந்த திருத்தலமானது இந்து மதத்தின் மும்மூர்த்திகளும் அவர் தம் தேவியருடன் ஸ்ரீ மகா சரஸ்வதி சமேத பிரம்மேஸ்வரராகவும், அபிராமி அம்பாள் சமேத ஆத்மலிங்கேஸ்வரராகவும், ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத பரிமள ரங்கநாதராகவும் நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். மற்றும் 1008 ஆதி சிவனும் இங்கு நமக்கு அருள் பாலிக்கின்றார். மற்றும் தச அவதார தெய்வங்களும் நமக்கு இங்கு அருள் பாலிக்கின்றார்கள். மற்றும் 18 சித்தர்கள், நாயன்மார்கள், வராகி, பைரவர், இப்படி இந்து மதத்தின் அனைத்து தெய்வங்களும் ஒருங்கே ஓரிடத்தில் ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலமாகும். இந்த அற்புத ஸ்தலத்தில் வந்திருந்து இறைவனின் ஆசியோடு ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆசியையும் பெற்று நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசனம், பிராணாயாமம், தியானம் ஆகிய பயிற்சிகளையும் கற்றுக்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஒரு புண்ணிய ஆத்மாவாக நீங்கள் மாற வேண்டும் என அன்புடன் அழைக்கின்றேன். மேற்கண்ட முகாம்களில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு முகாம் பற்றிய விவரங்களை அறிந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நடக்கக்கூடிய அந்த யோக முகாமில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.